கருப்பு கொய்யா, பீட்ரூட் கொய்யா, இதில் இல்லாத சத்தே இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக சின்ன செடிகள்லேயே உங்களுக்கு பூக்கள் மொட்டுகளோட கிடைக்கக்கூடியது இந்த செடி. ஸோ சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம கிட்ட இருக்கிற செடியோட ஹைட் அண்ட் சைஸ் இதுதான். ஸோ பார்த்துக்கோங்க, இது இலைகள் எப்படி இருக்கோ காய்களும் அதே கலரில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வந்து நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட் கலரில் இருக்கக்கூடியது தான் இந்த பீட்ரூட் கொய்யா. இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மக்கிட்ட ஆஃபரில் 1 kg கவரில் இருக்குது. ஸோ ஃபுல் சாயில், என்னால் ஃப்ரூட் பிளான்ட்டை ரெடியூஸ் சாயிலில் வாங்கி வச்சு வளர்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபுல் சாயிலில் பீட்ரூட் கொய்யா இந்த அளவுக்கு இருக்கக்கூடியது. ஃப்ரீ ஷிப்பிங், பேக்கிங் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் 120 ருபீஸுக்கு உங்கள் வீட்டுக்கு ஹோம் டெலிவரியில் டோர் ஸ்டெப்பில் வரப்போகுதுங்க. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக 120 ருபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிறது தான் வாட்ஸ்அப், ஜிபே, ஃபோன்பே, கூகுள் பே எல்லா நம்பருமே சேம் அதே தான், ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான். அப்படி இல்லை டேரெக்டாக www.rosenursery.co அப்படின்ற வெப்சைட்குள்ளே போயிட்டு பீட்ரூட் கொய்யா ஆஃபர்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் போய் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் உங்களோட ஆர்டரை ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும். ஸோ இந்த மாதிரியான செடிகள் அப்பப்போ ஆஃபரில் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரோஸ் நர்சரியை உங்களுக்காக நிறைய புது புது கலெக்ஷன்ஸோட வரும்.